நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் எங்கிருந்து வந்தாயோ அத்தியாயம் பதிமூன்று. சித்து ஷர்மி இல்லம் வந்தபோது தீபி மேகாவுக்கு டயப்பர் மாற்றிக் கொண்டிருந்தாள். மேகா முகம்தான் சுருங்கி இருந்தது. அவள் மூக்கிலேறும் அந்த நாற்றம் பிடிக்காமல் முகம் சுருக்கிக் கொண்டிருந்தாள். தீபி சுத்தம் செய்து மாற்றிவிட்டு நிமிர சித் சிரித்து கொண்டிருந்தான். என்ன சிரிப்பு? தீபி அவனை பார்த்து கேட்க, ஒரு மாசம் லீவெல்லாம் போட்டு மேடம் பர்சனலா இதைத்தான் செய்ய போறீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நானே டயப்பர் வாங்கி கொடுத்துருப்பேன் சித் கிண்டலாக சொல்ல, உங்க வேலையை பாருங்க சித்தார்த். டயப்பர் போட்டுவிட்டு மேகாவை அவள் விட சித்து தூக்கி கொள்ள அவன் கொஞ்சிக்கொண்டே அவளுக்கு உடைமாற்றிவிட்டு அவளை அழைத்து கொண்டு இல்லம் வந்து சேர்ந்தான். அவனுக்காக வாசலில் அவன் அப்பா காத்திருந்தார். வாங்கப்பா, எப்படி இருக்கீங்க சித்தி? சித் வரவேற்க, அவ நல்லா இருக்கா, நான் தான் நிம்மதியா இல்லை. என்னாச்சு? வாழ வேண்டிய வயசுல இப்படி ஆகிட்ட நீ, நான் எப்படி நிம்மதியா இருப்பேன்? அதுவும் நம்ம குடும்பத்துக்கு சாபம் போல இது. எனக்கு அப்போ, உனக்கு இப்போ. அப்பா, அம்மா பிரசவத்துல என்னை விட்டு போனாங்க. ருத்ராக்கு நடந்தது விபத்து. சரி விதி, அதான். அதை போய் நினைச்சு அழுது என்னாக போகுது? அப்பாக்காக இதை மட்டும் செய், என் கடைசி ஆசையா, ப்ளீஸ் சித்து. வீட்டுக்கு வான்னு சொல்லாதீங்க ப்ளீஸ். அது இல்ல, கல்யாணம் பண்ணிக்கோ சித். அப்பா, ருத்ரா பிரிஞ்ச சோகம் கூட என் மனசுல மறையல, அதுக்குள்ள இன்னொரு கல்யாணம். ஆமா, எதுக்காக இப்போ கல்யாணம்? உங்க மன உறுத்தலுக்கா?
பொண்ணை தனியா வளர்க்க முடியாது சித், அவளுக்கு அம்மா வேணும். நான் இப்ப கல்யாணம் பண்ணிக்கிட்டு வர பொண்ணு மேகாக்கு சித்தி தான். அவ மேகாக்கு அம்மா ஆகவே முடியாது. தனியா ஒரு பொண்ணை எப்படி வளர்க்க முடியும்? வயசுக்கு வர நேரத்துல ஒரு பொண்ணுக்கு பொண்ணோட துணை தான் வேணும். அவ உடல் மாற்றம் விளக்க ஒரு பொண்ணு தான் வேணும். அப்பாவா மட்டும் யோசிச்சுப்பார். உன் வெறுப்ப உன் அனுபவத்தை அந்த குழந்தை மீது திணிக்காத. அப்பா, வரப்போற பொண்ணு அவளுக்கு அம்மாவா இருந்தாலும் எனக்கு மனைவியாகவும் வாழ ஆசைப்படுவா தானே. எனக்கு என் ருத்ரா போதும். வர்ற பொண்ணு என்னோட மனைவியா வராம வெறும் மேகாக்கு அம்மாவா மட்டும் வருவாளா? நடக்காது. இதை விடுங்க. சரி, நீ கேட்ட மாதிரியே ஒரு பொண்ணை பார்த்து கொடுத்தா உனக்கு சம்மதமா? சம்மதம். சீக்கிரமே வரேன், பெண் பார்க்க போவோம். சரி, போவோம். சித் அன்றைய நாள் கடமை முடித்து மேகா தூங்கிய பின் ருத்ரா புகைப்படம் பார்த்து அமர்ந்திருந்தான். அவன் கண்கள் நீர்கோர்த்து கொண்டது. Miss you. எல்லாம் கடந்து போகும்னு சொல்றாங்க. உன்னை கடக்க முடியல என்னால. முதல் காதல் மறக்குமா? உன் இடத்துல இன்னொரு பொண்ணு வரப்போறது இல்ல. பிள்ளைக்கு மட்டும் தாயா யார் இங்க இருக்கா? அப்படி ஒரு பொண்ணை உன் மாமனார் தேடி கொண்டு வர போறதே இல்லை. அவளோடு பேசிவிட்டு சித்து கண்ணுறங்கி போயிருந்தான். தீபி முழு வேகமாக செயலில் இருந்தாள். இதுவரை ஆணுக்கு நிகராக பெண் என்று தொழில் தொடங்கி அதில் மட்டுமே கவனம் கொண்டிருந்தவள் இன்று சமையல் செய்து பழக தேடி ஒரு வலைத்தள பிளாக்கரிடம் சமையல் கற்றுக்கொள்ள வந்துவிட்டாள். அகிலிடம் கூறி குழந்தையை கையாள என்னையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அறிய ஒரு குழந்தை நல மருத்துவரையும் தயார் செய்து கொண்டாள். அவள் அலுவலகம் சென்று வாரமாகி இருந்தது. அன்று நளினி, நிதின், நர்த்தனா மூவரும் வந்திருந்தனர். தீபி சமையல் செய்து கொண்டிருக்க நளினி உதவிக்கு வந்தார். உன் கிளாஸ் எல்லாம் எப்படி போகுது? நளினி கேட்க, ரொம்ப நல்லா போகுது அத்தை. இன்னைக்கு என் சமையல் தான், செய்து பார்த்து தான் செய்கிறேன், நம்பி சாப்பிடுங்க. என்ன தீபி இது, சமையல் கிளாஸ் சரி, குழந்தை வளர்க்க கூடவா கிளாஸ்? நான் எல்லாம் பெத்து தான் கற்றுக்கிட்டேன். அனுபவ பாடம் இது, சொல்லி கொடுத்து வராது. நளினி கூற, நானும் பெத்துப்பேன் அத்தை, அப்போ அனுபவம் கிடைக்கும். இப்போ என் மேகாவை பார்த்துக்கத்தான் தேவையானதை கற்றுக்கிட்டு இருக்கேன். முடிவே பண்ணிட்டியா சித்துதான்னு? தனா கேட்க, அவரை பார்த்தப்ப சில தடுமாற்றம் இருந்தது உண்மை. ஆனா இப்ப அவரை நான் முழு மனசோட ஏத்துக்க தயார். அவருக்கு மருந்தா இருந்தா போதும், தீபி உணர்ந்து கூறியிருந்தாள். தீபி சமையல் செய்து வரவும் அனைவரும் உணவு உண்ண அமர நிதின் மட்டும் வரவில்லை. தீபியை அழைக்க அவன் தீபியை முறைக்க, சாப்பிட்டு பார்த்து சொல்லுடா என் சமையல, தீபி நிதினிடம் சொல்ல, இதுக்கு விஷமே மேல், நிதின் சொல்ல, அப்ப பூச்சி மருந்து தரேன் வா. தீபி அவனை வம்பிழுக்க, அடி பாவி, என்னடி பேசிக்கிட்டு இருக்க? தனா கேட்க, உன் புருஷன்தான் சொன்னான் என் சாப்பாட்டை விட விஷம் மேல்னு, அதான் பூச்சி மருந்து தரேன்னு சொன்னேன். போதும் உன் கோவம், வா நிதின். தீபி மீண்டும் அழைக்க, என்ன முடிவு இது? அந்த குழந்தைக்கு மட்டும் அம்மாவா இருக்க, எதுக்கு கல்யாணம்? உன் வாழ்க்கை போயிடும்னு நான் கவலையா இருக்கேன். நீ கிளாஸ் எல்லாம் போய் கத்துக்க. என்னால அவர் மனசை மாத்தவே முடியாதுன்னு நினைக்கிறியா நிதின்? சரி, மாத்திடுவ, சந்தோஷமா இருப்பேனே நம்புவோம். இதுதான் என் ஆசையும் வேண்டுதலும். ஆனா இதெல்லாம் ஒருவேளை நடக்கவே இல்லைன்னு வை, என்ன ஆகும் உன் வாழ்க்கை? காலம் முழுக்க கண்ணியா குழந்தைக்கு தாயா மட்டுமே வாழ முடியுமா? கஷ்டம் தீபி. இன்னும் ரெண்டு இல்லை மூணு வருஷம்தான். பொண்ணு பெரியவ ஆகிறதுக்குள்ள நீ அவர் மனசை மாத்தி பிள்ளை பெத்துக்கிட்டா உண்டு. இல்ல ஒரு விவரம் தெரிஞ்ச பொண்ணை வச்சுக்கிட்டு அவர் உன்னோட சேருவாரா? தெரிஞ்சுதான் எல்லாம் செய்றியா? நீ சந்தோஷமா இருந்தா போதும். உன் சந்தோஷம் கேள்விக்குறியாகாம பார்த்துக்கோ, அவ்வளவுதான் சொல்வேன். நிதின் கூறிவிட்டு வந்து அமர தீபி உணவு பரிமாறினாள். தீபியின் முகத்தில் இறுக்கம். அவளே சரியாக உண்ணாது அவள் அறை சென்று விட்டாள். தீபி, நிதின் சொன்னது சரிதானே? வேற ஒரு பொண்ணை மனசுல சுமக்கிற அவரை தாம்பத்தியம் இல்லாம உன் பக்கம் கொண்டு வரவே முடியாது. அவர் மனைவின்னு உனக்கு இப்பவே இடம் இல்ல. கல்யாணம் ஆனா கிடைக்குமா? சரி, உடல் கூடினா போதுமா? உள்ளம் சேர வேண்டாமா? தனா கேட்க, தனா, நான் என் காதலை நம்பிதான் எல்லாம் செய்யறேன். என் மனசு அவரை தான் தேடுது. மேகா என்ன அம்மாவா ஏத்துக்கிட்டா? அவளுக்கு அம்மான்னு சொன்னாலே என்னதான் தெரியும். மனசு விரும்பாத ஒரு வாழ்க்கைய இந்த சமூகம் என்ன சொல்லும், எனக்கு இதுல என்ன லாபம், என் சந்தோஷம் மட்டுமே முக்கியம்னு எல்லாம் யோசிச்சு என்னால வாழ முடியாது. நளினி தீபியை அழைக்க தீபி அறை விட்டு வெளியே வர ஷர்மி மேகாவை அழைத்து கொண்டு வந்திருந்தாள். மேகா தீபியை கண்டதும் கைவிட்டு இறங்கி செல்ல அடம் செய்ய தீபியே வாங்கி கொண்டாள்.
அண்ணி, உங்க பொண்ணை என்னால சமாளிக்க முடியல. இன்னைக்கு அம்மா அம்மான்னு கேட்டு கேட்டு ஒரே அழுக, அதான் கூப்பிட்டு வந்துட்டேன் ஷர்மி சொல்லவும் தீபி மேகாவை பார்க்க அவளோ அவள் நெற்றியில் இருக்கும் பொட்டை பெரும் முயற்சி செய்து எடுத்துக்கொண்டிருந்தாள். தீபியை பார்த்து நளினி அமைதியாக இருந்தார். நிதின் வா என்று மேகாவை அழைக்க அவள் தீபியின் முகம் பார்த்து அவள் தோளில் முகம் புதைத்து கொண்டாள். அன்று முழுவதும் தீபியும் மேகாவும் விளையாடி ஒன்றாய் தூங்கி என்று அனைத்தும் பார்த்த நளினி நிதினை சமாதானம் செய்திருந்தார். தாயையும் பிள்ளையும் பிரிக்கிறது தப்பு. அவ குழந்தைக்கு தாயாகிட்டா. மேகா போதும், அவ அம்மாவை அவ விடமாட்டா நளினி சொல்ல, புரியுது அம்மா, அவ சந்தோஷம் இதுதான் சொன்னா எனக்கும் சம்மதம்தான் நிதின் தாயிடம் கூறியிருந்தான். அமைதியாய் தூங்கிக் கொண்டிருக்கும் மேகாவையும் தீபியையும் பார்த்துவிட்டு திருஷ்டி போட்டு வைத்து விட்டார் நளினி. அத்தியாயம் பதினான்கு. இரண்டு வாரமாகி இருந்தது தீபி அலுவலகம் சென்று. மந்த நிலை ஆரம்பித்து விட்டது. வேலைகளெல்லாம் அதிகமாக சென்ற வாரம் யாரும் படத்திற்கு செல்லவில்லை. இந்த வாரம் அதற்கான நாள். தீபி என்றும் போல வகுப்புகள் சென்று ஷர்மி வீட்டில் மேகாவோடு விளையாடி அவளோடு கோவில் சென்று அவளுக்கு பொம்மை வாங்கி அவளை சீராட்டி சோறு ஊட்டி பார்த்து கொண்டாள். ஷர்மியும் தீபியும் ஒளிந்து கொண்டு தேடச் சொல்லி கண்ணாமூச்சியெல்லாம் விளையாட்டு காட்டி அவளோடு பொழுதுபோக்கிக் கொண்டிருந்தனர். மாலை சித்து வரும் வரை காத்திருந்து அவன் அழைத்துச் சென்றதும் தான் இல்லம் வருவாள் தீபி. அன்றும் எப்போதும் போல் ஷர்மி ஒளிந்து நிற்க மேகாவும் தீபியும் அவளை தேடிக்கொண்டு சென்றனர். ஷர்மியை கண்டுபிடித்து மேகா சிரிக்க ஷர்மி அழுதுவிட்டாள். என்னாச்சு ஷர்மி, ஏன் அழுற? என் அண்ணன் தாய்ப்பாசம் இல்லாம எவ்வளோ ஏங்கி போயிருக்கோம், நீங்க தான் அவரை பார்த்துக்கணும் ஷர்மி சொல்ல, அதான் அடுத்த வாரம் உன் அண்ணன் என்னை பெண் பார்க்க வராரே, இனி எல்லாம் சரியாகும், நீ சீக்கிரம் ஒரு மருமகளை பெத்துக்கொடு. கண்டிப்பா நீ நாள் தள்ளி போயிருக்கு, சீக்கிரம் சொல்வேன். செம்ம ஷர்மி, பார்த்து இரு, நான் நாளைக்கு சீக்கிரமே வரேன். மேகாவை இனி நான் பார்த்துக்கிறேன். அவ தான் வரந்த அந்த சாமி, அவளை பார்த்து தான் என் மனக்கவலை எல்லாம் போயிருக்கு. இனி நீங்க வந்ததும் உங்களோட இருந்துருவா, நான் தான் மிஸ் பண்ணுவேன். பாருங்க, உங்க மேல இருந்தா போதும், உங்க செயின் பொட்டு வளையல் போதும். எவ்வளோ அழகா வளையல கழட்டி போட்டுட்டு இருக்கா பாருங்க ஷர்மி சொல்லவும் தீபி அவளை கவனிக்க மேகா கர்மசிரத்தையாக தீபியின் வளையல்களை கழட்டி கொண்டிருந்தாள்.
வாலு சில நேரம், சமத்து சில நேரம். அண்ணன் மாதிரியே வாலு, ருத்ரா அண்ணி மாதிரி சமத்து. உன் அண்ணன் வாலு வேலையெல்லாம் செய்வாரா? வீட்டில் அம்மா முன்னாடி மட்டும் நல்ல பையன், அப்பாவும் நானும் இருந்தா சேட்டை தான். இருவரும் பேசிக்கொண்டிருக்க தீபியின் அலைபேசி இசைக்க எதிர்முனையில் சித்து. ஷர்மியிடம் மேகாவை கொடுக்க அவளோ கைவிட்டு இறங்க மாட்டேன் என்று சொல்ல அவளை தோளில் போட்டுக்கொண்டே பேசினாள். சொல்லுங்க சித்து. படத்துக்கு போலாமா? தீபி விழிக்க ஷர்மி என்ன என்று கேட்க, என்ன படத்துக்கா? ஆமா, டிக்கெட் எடுக்கணும், உனக்கும் சேர்த்து எடுக்க சொல்லணும். சொல்லுங்க மேடம், நீங்க வரீங்களா? எடுங்க வரேன் தீபி சொல்ல, அப்ப சரி, மொத்தம் பத்து டிக்கெட் வேணும். ரஞ்சித், நீ சபரிக்கிட்ட சொல்லி எடுக்க சொல்லு சித் எதிர்முனையில் சொல்ல, எத்தனை மணிக்கு ஷோ? மதியம்தான், வந்துரு சரியா? பா பா. மேகா சித் குரல் கேட்டு அழைக்க, தீபி நீ மேகா கூடவா இருக்க? ஆமா தீபி கூற, லவுட் ஸ்பீக்கர் போட்டு தள்ளி வை, நான் பேசணும். தீபி அதே போல் செய்யவும், பாப்புக்குட்டி அப்பா வர கொஞ்சம் நேரமாகும், ஷர்மி அத்தை கூட சமத்து பொண்ணா இருங்க சித் மகளிடம் சொல்ல, என்ன புரிந்தது அவளுக்கு தெரியாது. பா மா என மேகா பதில் சொன்னாள். குறிப்பு: குழந்தை காதில் அலைபேசி வைக்கக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் அலைபேசியை அவர்கள் வயிற்றில் நீயே பேசு என்று வைக்கக்கூடாது. குழந்தைக்கு கதிர்வீச்சு ஆகாது. அவர்களின் மூளை வளர்ச்சிக்கு அது ஆபத்து. உங்க பொண்ணு மண்டையாட்டி ஏதோ சொல்றா, எனக்கு ஒன்றும் புரியல தீப்தி சொல்ல, சித் ஷர்மியிடம் அலைபேசியை தர சொன்னான். சித் ஷர்மியிடம் விவரத்தை கூறிவிட்டு அழைப்பை வைக்க அவன் பேசிய முதல் வரியை மீண்டும் நினைவு கூர்ந்து தீபி சிரித்தாள். அவள் அலுவலகம் செல்ல அனைவரும் திரையரங்கம் கிளம்பியிருந்தனர். ரூபன் அமீரிடம் சொல்லி தீபியின் அருகில் சித்துவை நகர்த்தி விட்டான். அமீர் சுகன்யா மண்டையில் கொட்டி அவளை தீபியின் மறுபுறம் அமரு என்று சொல்லி ஒரு வழியாக அனைவரும் அமர்ந்தனர். தீபியின் ஒரு புறம் பெண்கள், மறுபுறம் சித்து, அவன் அருகில் ரூபன் என்று ஆண்கள் அனைவரும் அமர்ந்திருந்தனர். இடைவேளை வரை எந்த சலனமும் இல்லை. அவெஞ்சர்ஸ் எண்ட் கேம் படத்தில் மட்டுமே அனைவரின் கவனமும் இப்போது. இடைவேளையில் தின்பண்டம் வாங்க தீபி எழுந்து செல்ல சித் அமர்ந்திருந்தான்.
என்ன வேணும் உங்களுக்கு சாப்பிட? தீபி கேட்க, வயிறு ஃபுல், மதியம் சாப்பாடு அதிகம் இன்னைக்கு, எதுவும் வேண்டாம் எனக்கு. அப்ப இந்தாங்க இதெல்லாம் வச்சிருங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன். தீபி அலைபேசியை அவளின் பணப்பை இரண்டையும் கொடுத்துவிட்டு கையில் தேவையான அளவு பணம் மட்டும் எடுத்துக்கொண்டு சென்று விட்டாள். சித் அதை பக்கத்து இருக்கையில் போட்டுவிட்டு கால் நீட்டி அமர்ந்து விட்டான். இரு நிமிடம் தாண்டி தீபிக்கு குறுஞ்செய்தி வர சத்தம் எழுப்பியது. சித் திரும்பி பார்க்க அவன் சிரிக்கும் புகைப்படம் அலைபேசியில் முகப்பு படமாக இருக்க அவசரமாய் எடுத்து அழுத்த அது திறந்து முகப்பில் அவன் சிரித்துக்கொண்டே இருக்கும் அவனின் முழு படம் இருக்க பார்த்து வியந்திருந்தான். அலைபேசியின் கேலரி திறந்து அந்த புகைப்படத்தை அவன் தேட my Prince என்ற பெயரில் அவன் புகைப்படம் ஒன்று இரண்டு அல்ல, நூற்று கணக்கில் இருந்தது. அத்தனைக்கும் விடையாக சென்னையில் அவளை பார்த்த அன்று அவன் அணிந்திருந்த ஆடையில் இருந்தது ஒரு புகைப்படம். சித்துவுக்கு ஏதோ புரிந்தது போல இருந்தது. ஏசி அரங்கில் வேர்த்தது. அலைபேசி அணைத்து அவன் இருக்கையில் சாய்ந்து கொள்ள சில நிமிடம் கழித்து கையில் அவனுக்கு லெமன் சோடாவுடன் வந்தாள் தீபி. அவனை பார்த்து சிரித்து தர எதுவும் பேசாது வாங்கி கொண்டான். அதன்பின் படம் எப்படி முடிந்தது, ஷர்மி இல்லத்திற்கு எப்போது சென்றான், மேகாவை எப்படி தூங்க வைத்தான், எதுவும் அவன் நினைவில் இல்லை. இயந்திரம் போல் உடல் வேலை செய்ய மனம் அவளை சுற்றி கொண்டிருந்தது. சித்து அவன் மடிக்கணினி எடுத்து அவள் முகம் பார்த்து கொண்டிருந்தான். புகைப்படமாக ருத்ரா அவன் எதிரில், மடிக்கணினியில் தீப்தி. எங்கிருந்து வந்தாயோ அத்தியாயம் பதிமூன்று மற்றும் பதினான்கு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.